வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பேச போறது இந்திய விமானப்படை வரலாற்றிலேயே பெரிய திட்டமா இருக்கக்கூடிய நூற்று பதினான்கு ரஃபேல் போர் அ, விமான ஒப்பந்தம் பற்றி தான். ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள மேட் இன் இந்தியா திட்டத்தோட கூடிய இந்த ரஃபேல் ஒப்பந்தம் எல்லாமே சரியாக நடக்குது என்றால் இந்தியா உலக தரத்தில் எங்க நிற்கிறது என்பதை நிரூபிக்கும் ஒரு விஷயமாக இருக்கும். முதலில் ரஃபேல் இந்தியா வரலாறு பற்றி பார்ப்போம். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா எம்ஆர்சிஏ திட்டம் தொடங்கியது. பல விமானங்கள் போட்டியிட்டன. யூரோஃபைட்டர், எஃப் பதினாறு, எஃப் பதினெட்டு, கிரீப்பன், ரஃபேல் டெஸ்ட், எவல்யூவேஷன் எல்லாம் முடிந்ததும் ரஃபேல் தான் வென்றது. ஆனா அரசியல் தாமதம், விலை போட்டி, மாற்றப்பட்ட சூழ்நிலை காரணமாக ஒப்பந்தம் நீண்டது. இறுதியில ரெண்டாயிரத்து பதினாறில் இந்தியா முப்பத்து ஆறு Rafale direct government to government டீலா வாங்கிச்சது. அதோட ஆபரேஷன் சிந்து மாதிரி ரியல் பேட்டில் சினாரியோல ரஃபேல் ஸ்பெக்ட்ரா சிஸ்டம் எவ்வளோ யூஸ்ஃபுல்னு தெரியுது. இந்தியா பாகிஸ்தான், இந்தியா சீனா எல்லை பிரச்சனைகள் இன்னும் தொடர்ந்து இருக்கு. ரெண்டு நாடுகளுமே நான்காம் ஐந்தாம் ஜென் ஃபைட்டர் ஜெட் வாங்கிக்கிட்டு தயாராக்கிட்டே இருக்கு. இந்திய விமானப்படை ஸ்ட்ரெங்த் டார்கெட் நாற்பத்தி இரண்டு ஸ்குவாட்ரன்ஸ். ஆனா இப்போ முப்பத்து ஒன்னு தான். அதனால தான் இப்போ நூற்று பதினான்கு ரஃபேல் போர் விமானங்கள் வாங்க வேண்டும் என்று ஐஏஎஃப் பரிந்துரை கொடுத்திருக்கு. இதுல மேட் இன் இந்தியா முக்கிய பங்கு வகிக்குது. மேட் இன் இந்தியா என்றால் என்ன? Dassault aviation, Tata advance systems மாதிரி இந்திய நிறுவனங்களோட சேர்ந்து உற்பத்தி. அறுபது சதவீதம் உள்நாட்டு content, spare parts, avionics, fuselage assembly, சில சாஃப்ட்வேர் இன்டெகிரேஷன் எல்லாம் இந்தியாவில் செய்யப்படும். இதனால் ஃபியூச்சர் மெயின்டெனன்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ் பிரச்சனையே இருக்காது. வேலைவாய்ப்பு ஆயிரக்கணக்கில் உருவாகும். இந்தியா தன்னம்பிக்கையோட ஃபைட்டர் ஜெட் அசெம்பிளிக்கு செல்லும் ஒரு பெரிய படி இது. செலவு மற்றும் அரசியல் பற்றி பார்க்கலாம். மதிப்பு இரண்டு லட்சம் கோடி ரூபாய். இதுவரை இந்தியா கையெழுத்திட்ட பெரிய டீல். ஆனால் எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்கிறாங்க, ஏன் தேஜஸ் மாதிரி நம்முடைய உற்பத்திக்கு கூடுதல் ஊக்கம் தரக்கூடாது? அதற்கு அரசாங்கம் கொடுத்த பதில், தேஜாஸ் நல்ல திட்டம்தான், ஆனா இம்மீடியட் ரிக்குவயர்மெண்ட்கான ஃபயர் பவர் கொடுக்க முடியாது. Rafale avionics, nuclear delivery capability, air to air and air to ground precision attack எல்லாமே இந்தியாவுக்கு உடனடி தேவை. அரசியல் ரீதியில் பெரிய விவாதங்கள் நடக்கும். ஆனா தேசிய பாதுகாப்புக்காக சாக்ரிஃபைஸ் செய்யும் பணம் என்ற நிலைமையிலே மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ரஃபேல் திறன்: மல்டி ரோல், ஒரே விமானம் air to air, air to ground, reconnaissance, nuclear strike எல்லாம் செய்யும். ஸ்பெக்ட்ரா இ டபிள்யூ ஸ்வீட், எதிரி ரேடார் லாக் ஆனாலும் அது குழப்பம் பண்ணிடும். Meteor missile, one hundred fifty kilometre range, beyond visual range air combat capability. Balakot பின் ரஃபாலின் டிட்டரன்ஸ் பவர் பாகிஸ்தான் உணர்ந்தது. சீனாவின் ஜே டுவெண்ட்டி போன்ற ஸ்டெல்த் ஜெட்ஸுக்கு எதிராகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
எதிர்கால விளைவுகள். ஐஏஎஃப் பிளஸ் இந்தியன் நேவி மொத்தம் நூற்று எழுபத்து ஆறு ரஃபேல் இருக்கும். இந்தியா பிரான்ஸ் நெருங்கிய பாதுகாப்பு கூட்டணி. புதிய தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்புகள், சப்ளை செயின் வளர்ச்சி. டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் கூட இந்தியா செய்யக்கூடிய நிலை வரும். Indigenous fighter projects A M C A Tejas M K two உடன் பேரலலா டெவலப் செய்ய இந்தியா திறமையை பெறும். சவால்கள் மற்றும் சந்தேகங்கள். விலை டிரான்ஸ்பாரன்சி. மக்கள், எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்குவார்கள். அறுபது சதவீதம் டொமஸ்டிக் கான்டென்ட் என்றால் என்ன லெவல்? கிரிட்டிக்கல் காம்போனன்ட்ஸ் பிரான்ஸ்லிருந்து தான் வரும். உற்பத்தி டைம்லைன் ஐந்து முதல் ஏழு ஆண்டுகளாகலாம். அதுவரை கேப் என்ன செய்வது? ஆனாலும் இந்த ஒப்பந்தம் இல்லாமல் போனால் ஐஏஎஃப் ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரெங்த் குறையும். சுருக்கமா சொன்னா நண்பர்களே, இந்த நூற்று பதினான்கு ரஃபேல் திட்டம் இந்தியாவின் பாதுகாப்பு வரலாற்றிலேயே பெரிய மாற்றம் செய்யக்கூடியது. வேலை வாய்ப்பு, தொழில்நுட்ப முன்னேற்றம், பாதுகாப்பு வலிமை எல்லாத்திலும் இந்தியாவுக்கு ஒரு மைல்கல். ஆனா செலவு, டிரான்ஸ்பரன்சி, இண்டிஜினஸ் ப்ராஜெக்ட்ஸ்களுக்கு பேரலல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இப்போ கேள்வி உங்களுக்கே: ரெண்டு லட்சம் கோடி செலவு பண்ணி ரஃபேல் வாங்குறது நியாயமா? இல்ல தேஜாஸ் மாதிரி உள்ளூர் போர் விமானத்தை முன்னேற்றலாமா? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.